அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் டிசம்பர் 20 முதல் ஜனவரி 20 2026 மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல்கள் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். மீன லக்னம் அண்ட் மீன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது திரிசங்கு சொர்க்கம் வரும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை அறிவுறுத்தலை கொடுக்குறேன். திரிசங்கு சொர்க்கம் வரும் நேரம். திரிசங்கு சொர்க்கம்னா கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த அந்த மாதமா இருக்கு. திரிசங்கு சொர்க்கம்னா எனக்கு தெரியாதே சார், புதுசு புதுசா வார்த்தையை போடுறீங்க. நீங்கள் இப்போ ChatGPT கூகுளில் சர்ச் பண்ணிட்டேங்க, திரிசங்கு சொர்க்கம்னா என்ன? இந்த புராண கதையை சொன்னாங்க, இந்த 10 நிமிஷம் உங்களுக்கு பலன் போயிடும். நடுப்புற இருக்கிறது சொர்க்கத்திற்கும் நரகத்திற்கும் நடுப்புறன் மாட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி மாதம், அந்த மாதிரி நேரமாக இருக்கு. அதனால கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கங்க, ஒரு சமநிலையில் எடுத்துக்கங்க. நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும், இப்படி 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 இருக்கிற மாதிரி இருக்கு. ஏன் அது மாதிரி உங்களுக்கு அந்த அறிவுறுத்தல் கொடுக்குறேன்னா, 10ஆம் இடம் வலுக்குது உங்களுக்கு. 20ஆம் தேதி கிட்டத்தட்ட 7 கோள்கள் 10ஆம் இடத்திற்கும், அடுத்த ஒரு சில பாதி மாதம் போகிறப்ப 5-6 கோள்கள். ஆக 10ஆம் பாவம் வலுக்கிறது. உங்க வித்தை திறமை மேம்படுவது, தொழில் வேலை ரீதியாக பெரிய அளவுக்கு பிஸியா இருக்கிறது, என்னன்னே தெரியாது. அதான் திரிசங்கு சொர்க்கம்னா ஒரு சின்ன ஜஸ்ட் இமேஜின் பண்ணிக்கங்க. தொழில் வேலை ரீதியா பெரிய ஆர்டர் வருது, அது சந்தோஷத்தை ஏற்படுத்தும். பட் அந்த ஆர்டரை எப்படி எக்ஸிக்யூட் பண்ணி அதுக்கு பொருளாதாரம் பத்தாது, பேங்க்ல லோனு ஓடி ஓவர் டிராஃப்ட் எடுக்கிறது இப்படி அப்படின்னு அந்த மாதிரி பயம், இப்படி அதுக்கு அலையிறது, அதுக்கு அவமானப்படுறது, லேட் ஆகுறது, இது மாதிரிலாம் வரும் நடுப்புற. இது மாதிரிதான் இது ஒரு சின்ன உதாரணம். உங்க வயசுக்கு ஏற்றபடி, உங்க ஜாதக வலிமைக்கு ஏற்றபடி அந்த அந்த திரிசங்கு சொர்க்கம்ங்கிறது மாறும்.
சின்ன வயசு பசங்களா இருந்தாங்க ப்ராப்பரா டிசைட் பண்ண முடியாது. இது வந்து ஓகேவா, இந்த பொண்ணை தேர்ந்தெடுக்கலாமா, இந்த பையனை தேர்ந்தெடுக்கலாமா, அப்படி ஒரு குழப்பம். பிடிக்குது ஆனா பிடிக்கல, பிடிக்கல ஆனா பிடிக்குது, இப்படின்னு ஒரு குழம்புற மாதிரி இருக்கும். அதனாலதான் திரிசங்கு சொர்க்கம் நேரம்ட்ட நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா இல்லாட்டி நடுப்புற நின்று மாட்டிட்டுவீங்க. பட் வெளியில செயல்படுறது ஒண்ணு இந்த எண்டு இல்லை அந்த எண்டுக்கு போய்க்கணும். உள்ளுக்குள்ள செயல்படுறது சமநிலையில இருக்கணும். இதெல்லாம் மெடிடேட் பண்ணீங்கன்னா புரியும். ஏன்னா வெளியில அப்படிதான் நடக்கும். ஒண்ணு பிடிச்சிருந்துச்சுன்னாக்க தீவிரமா திட்டமிட்டு அடிச்சு தூக்கணும். அது எக்ஸ்டர்னல், அது பிளான் பண்ணிக்கணும். வைராக்கியமா விடா கண்டன் கடா கண்டனா உழைக்கணும், அப்ப அது கிடைச்சிரும். இது எக்ஸ்டர்னலா. இதே சரி வரல, பிடிக்கல, புரியல, இல்ல இது நம்மளுக்கு ஒத்து வராதுன்னு ஸ்ட்ராங்கா ஃபீல் ஆகுது அப்படின்னா ரெண்டாம் கட்டம் மாதிரி குழப்பக்கூடாது, கவுத்து விட்டுறணும், நவுத்தி விட்டுறணும். ஏன்னா நீங்க உபய லக்னம் உபய ராசியா இருக்கிறதால குழம்பிக்கிட்டே இருப்பீங்க. நல்லதை நினைச்சு பார்ப்பீங்க, கெட்டதை நினைச்சு பார்ப்பீங்க, இது செய்யலான்னு இப்படி இப்படி குழம்புவீங்க. இதை மாதிரிதான் மாறும். அதனாலதான் திரிசங்கு சொர்க்கம். அந்த வயசு பசங்க பார்ட்னர் லவ், அதாவது லைஃப் பார்ட்னரை தேர்ந்தெடுக்கிறதுல குழப்பம் வந்துட்டு இருக்கும். பெரிய மிடில் ஏஜ் பீப்புள் இப்போ வேலை தொழிலை தேர்ந்தெடுக்கிறதுல குழப்பம் வரும். வேலையை விட்டுறலாமா வேணாமா, சம்பளம் பிடிக்குது ஆனா அங்க வேலை பார்க்க பிடிக்கல, எல்லாம் ஒத்துழைப்பு இல்லை, மரியாதை இல்லை, இப்படி குழப்பத்திலே இருக்கிற மாதிரி இருக்கும். நல்லா மெடிடேட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ளுக்குள்ள சமநிலை வந்துடும். சரி, அது மாதிரி ஏன் அவங்க பேசுறாங்க, எதனால அப்படி நடக்குது, ஆபீஸ்ல ஏன் அப்படி ப்ராப்ளம் வருது, அதை எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு உள்ளுணர்வு சொல்லு. பொதுவாக நம்ம நிறைய பேசி, நான் நிறைய பேசுறேன், இதை சேஞ்ச் பண்ணுங்க, இப்படி பண்ணுங்க, அறிவுறுத்தல்கள்னே கொடுக்குறேன். எந்த ஜோதிடரும் பலன்கள்ங்கிற மாதிரி தான் கொடுப்பாங்க, நான் அறிவுறுத்தல்கள்னு கொடுக்குறேன். இருந்தாலும் நான் கொடுக்கறதால மற்றவங்களாம் மாறுவாங்கன்னு கிடையாது. இவர் சொல்றது ஓரளவு அனுபவத்துல ஒர்க் அவுட் ஆகுது, இது மாதிரி நடக்குதுன்னு சொல்லி தானா தன்னை உணரும் பொழுது அவங்க உள்ளேருந்து மாற்றம் வரணும். அதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கணும்னா, சொல்லி சொல்லி எதிர்பார்த்து பிரச்சனை பண்ணாம உள்ளுக்குள்ள மனசுக்குள்ள ஒரு ப்ரே பண்ணிட்டு அமைதியா மெடிடேட் பண்ணிட்டு அப்படி பண்ணாலே வெளி சூழல் மாற ஆரம்பிக்கும். ஒத்து வர்றவங்க கூட இருந்துட்டு இருப்பாங்க, ஒத்து வராதவங்க போயிட்டு இருப்பாங்க. இந்த பிஸ்னஸ் சரியில்லைன்னா நடத்த முடியாதபடி போகும், இப்படியே தள்ளண்டு போகும். அதனால திரிசங்கு சொர்க்கம் வர்றப்ப அவன்கிட்ட சரண்டர் ஆயிடணும், அப்பதான் நல்லது. இல்லாட்டி குழப்பம் வரும். நீங்க வேற உபய லக்னம் உபய ராசிங்கிறதால இப்படியும் அப்படியும் உள்ள ஆட்கள் தான்.
ரொம்ப சேஃப்டி பிளே பண்ணக்கூடிய ராசியில தி பெஸ்ட்னு வர்றது மீனம். எங்க ஐயோ நம்மளுடைய இது போயிட போகுது, நிம்மதி சந்தோஷம் கெட்டுற போது, பெருசா முயற்சியே பண்ண மாட்டாங்க, பயப்படுவாங்க. அப்படியே சேஃப்டியா அப்படியே லைட்டா லைட்டா கொஞ்சம் இதா இருந்தாலும் சுணங்கிடுவாங்க. இந்த பூ போல மென்மையா அப்படி தொட்டா சினுங்கி போல அப்படி இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறதால நல்லா மெடிடேட் பண்ணிக்கிங்க. அப்பதான் வந்து உங்களுக்கு பக்காவா இருக்கும். 10ஆம் இடம் வேலை பார்க்கறதால ஆச்சரியங்கள் நடக்கும். 3 4 குடையவன் 7 8 குடையவன்லாம் 10ல இருக்கிறப்ப அதுக்காக தான் இந்த திரிசங்கு சொர்க்கங்க. திடீர்னு தைரியம் வரும், நம்மளால் முடிக்க முடியுமான்னு பயம் வரும். இவங்க இருக்காங்க நம்மளுக்கு சப்போர்ட், ஐயோ இவங்க போயிட்டா என்ன பண்றது, இப்படி இப்படின்னு போட்டு குழப்புற மாதிரி தான் இருக்கு. என்ன 6ஆம் இடத்ததிபதி 10ல இருக்கிறப்ப பெரியவர்கள், மூத்தவர்கள், அதிகாரிகள், அரசியல்வாதிகள் வழியாலாம் பெரிய அளவுக்கு சப்போர்ட் இருக்கும். நீங்க அவன் மேல பாரத்தை போட்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியா பயன்படுத்திக்கணும். பெரியவங்க தானா உதவிக்கு வருவாங்க. தந்தை போன்று உள்ளவங்கள், பெரிய மனிதர்கள், அதிகாரிகள் எல்லாம் சப்போர்ட்டா இருப்பாங்க. நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கேதுவும் அப்படி ஒரு ஞானியாக உங்களை வெளிப்படுத்துவார். மெடிடேட் பண்ணலன்னா இந்த ஜென்ம சனியாக இருக்கக்கூடிய அந்த ஏழரையில இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் உடம்பையும் மனசையும் கெடுத்து விட்டுருவார். அறியாமையால என்ன படிச்சாலும் அறிவாளின்னு நினைச்சிட்டு இருக்கோம், பேக்கு மாதிரி பிஹேவ் பண்றாப்புல, வித்தியாசமா இது பண்றாப்புல அப்படிங்கிற மாதிரி ஆகும். நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க, அப்பதான் ஒரு திருப்தி. வாய்ப்பு கிடைச்சா ஃபாரின் டூரு, ஃபாரின்ல ஒரு சந்தோஷமான டூர் போற மாதிரி அப்படிலாம் கூட வாய்ப்புகள் தரும். நல்ல வயசு பசங்க வேலையில இருக்கிறவங்க ஒரு ஒரு டூர் விசா மாதிரி எடுத்துட்டு அங்க போய் தேடி பார்க்கறது, இதெல்லாம் பண்ணீங்கன்னா ஒர்க் அவுட் ஆகும். அது ஆனா நான் சொல்றபடி மெடிடேட் பண்ணிக்கங்க. அண்டு உங்க லக்னாதிபதி ராசி அதிபதியான குரு பகவான் கிட்டத்தட்ட 5 மாதங்கள் மே மாசம் வரைக்கும் 4ஆம் இடத்துல இருந்து அர்த்தாஷ்டம குருவாக வக்ரம் பெற்று போய் உங்களை வீக்காக்க தான் பார்ப்பேன். மற்ற கோள்கள்லாம் சப்போர்ட் பண்ணுதுன்னு 20ஆம் தேதி 7 கோள்கள் 10ஆம் பாவத்துக்கு எதை செஞ்சாலும் காரியம் நடக்கும், முடியும். நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்க. ஆனா பயத்திலேயே செய்யறதால விட்டுருவீங்க. நீங்க வேற சேஃப்டி பிளே பண்றவங்கிறதால விட்டுருவீங்க, ஜாக்கிரதை. இதே மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா நீ ஏன் பயப்பட போறீங்க? யாம் இருக்க பயமேன்னு ஒவ்வொரு கடவுளும் அப்படிதான். அந்த கடவுள் ரூப அவர் காப்பாத்துவார், நம்ம ஏன் பயப்படணும் அப்படின்ட்டு அப்படியே பண்ணிட்டு இருப்பீங்க. அது சூப்பரா இருக்கும். இதே இந்த 5 மாதங்கள் முடிஞ்சு 6வது மாசம் ஜூன் மாசம் ஸ்டார்டிங்லயே உங்க லக்னாதிபதி உச்சமாக போறார். அது எக்ஸலண்டா இருக்கும். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள், பெரிய அளவுக்கு நினைத்தது நிறைவேறுறது, குழந்தை பிறக்கலன்னா குழந்தை பிறக்கிறது, பெரிய அளவுக்கு ஒரு தொழில், பெரிய அளவுக்கு வேலை, அதன் மூலம் பாப்புலர் ஆகிறது, பெரிய சந்தோஷத்தை அனுபவிக்கிறதுன்னு பக்காவா இருக்கும். அபரிமிதமான லாபத்தை கொடுப்பார்.
ஆச்சரியங்களை கொடுப்பார். பெரிய அளவுக்கு புகழ், மரியாதை, லாபம் அண்டு சுப காரியங்கள் நிகழ்வது இதெல்லாம் பக்கவா இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி அவர் லக்னாதிபதி மட்டுமல்ல, 10ஆம் இடத்ததிபதியாகவும் போய் உச்சமாக போறார். அதனால மெடிடேட் பண்ணிக்கங்க. ஏன்னா 7.5ல இருக்கீங்க. அண்டு 12ஆம் இடத்துல வேற அந்த ராகு சனி பகவான் போலயே வேலை செய்யக்கூடியவர், மன உளைச்சலையும் விரயத்தையும் கொடுப்பார். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா அந்த கேது ராகுவை வேலை செய்ய விடாத மாதிரி தடுத்துருவார். எங்க நீ விரயம் கொடுத்து பாரும்பர் நீங்க மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா. ஏன்னா கேது பக்கவா வேலை பார்ப்பார், வெற்றியை தான் கொடுப்பார். ராகு லைட்டா அலைச்சல் கொடுத்தாலும் சரி பண்ணிடுவார். இவர் அலைச்சலை 5 வாட்டி அலையிறத ஒரு 2 வாட்டி அலையிறதுலயே உங்களுக்கு லாபத்தை கொடுத்துருவார், காரியத்தை முடிச்சு கொடுத்துருவார், வெற்றியாக்கிடுவார். அண்ட் ஜென்மசனியாக அது இருக்கிறது. அண்டு விரயச்சனி போல அந்த ராகு இருக்கிறதால உடம்பையும் பார்த்துக்கணும். பெரிய அளவுக்கு லாப சிந்தனையோட நம்ம வேலை பார்க்காம காரியத்தை செய்வோம், கடவுள் கொடுக்கறத வாங்கிக்குவோம். அது மெடிடேட் பண்ணா அந்த தன்மை வரும். அப்பதான் பெரிய அளவுக்கு கிடைக்கும். நம்ம அறிவு, நம்ம திறமை, நம்மளுடைய அனுபவத்தை வச்சுட்டு வேலை பார்த்தா அது எல்லாமே லிமிட்டட் தான். கற்றது கைமண் அளவுன்னு தான் சொல்லுவாங்க. அதனால லிமிட்டட் பெனிஃபிட் தான் கிடைக்கும். இதே கடவுள் மேல பாரத்தை போட்டு நம்ம செய்யறப்ப அன்லிமிட்டடா கிடைக்கும், ஆச்சரியங்கள் நடக்கும். அதனால திரிசங்கு சொர்க்கம் நேரமா இருக்கிறதால கொஞ்சம் மெடிடேட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லாட்டி தேவையில்லாத உடம்பை கெடுத்துக்கிறது, மனசை கெடுத்துக்கிறது, மரியாதையை கெடுத்துக்கிறது, சொந்த பந்தங்கள் வழியா சிக்கலை வரவழைச்சிக்கிறதெல்லாம் இந்த ஒரு 5 மாதங்கள் நடக்கும். 10ஆம் இடத்துல இருக்கிறது காரியம் நடக்கும். பட் உங்க லக்னாதிபதி எப்படி இருக்கார், 5ஆம் இடத்துக்கு சந்திரனை சொல்லவே முடியாது, இஷ்டத்துக்கு மாறிக்கிட்டே இருக்கும். அதனாலதான் பயந்துக்கிட்டு சேஃப்டி பிளே பண்ணுவீங்க. உங்களுக்கு 9ஆம் இடத்ததிபதி செவ்வாய் உச்சமாக போகிறார். 10ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. பெரிய அளவுக்கு நேம் ஃபேமோடைய தொழில் நடக்கும். அது முழு சுபர் உங்களுக்கு செவ்வாய். அவன் ஆக்சுவலா 16/1/2026 அன்று உச்சகதியில 11ஆம் இடத்துல வர்றார். 2ஆம் இடத்ததிபதி 11ல இருக்கிறப்ப குரு பகவானும் உச்சமாக இருக்கிறப்ப நில புலங்கள் வழியா பெரிய அளவுக்கு நன்மைகள், லாபம், வித்தை திறமை வழியா கலக்கலுடையங்க, பிஸ்னஸ் வழியா பெரிய சாம்ராட், பெரிய ஆளுன்னு பேர் எடுக்கிறது. அதன் மூலம் மிகப்பெரிய லாபம். ஏன்னா 2 9 குடையும் உச்சம் ஆகிறப்ப நேம் ஃபேமோடைய பெயர் புகழோடையே உங்களுக்கு லாபம் அபரிமிதமா கிடைக்கும். ஆனா அந்த ராகு 12ல இருக்கிறப்ப விரயம் பண்ணிடக்கூடாது. மெடிடேட் பண்ணாதான் அந்த ராகுவை விரயம் பண்ண விடாதபடி கேது தடுப்ப. மெடிடேட் பண்ணலன்னா வம்பு. உட்காந்துடணும். காலம்புரை ஏந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்றது, ப்ரஷ் பண்றதுன்னு ஆட்டோமேட்டிக்காக செய்வோம்ல, அதே போலயே ப்ரஷ் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு உட்காந்துடணும்.
ஒரு 20 to 30 minutes அவசியம் உட்காந்துடணும் தொடர்ச்சியா. அப்பதான் சமநிலை வரும், பயம் வராது, இப்படி அப்படி குழம்ப மாட்டீங்க. பெரிய அளவுக்கு காரிய வெற்றிகளை பார்க்கலாம். இல்லாட்டி தடை, பகை, விரோதம் வர்றப்ப அதை விட்டுருவீங்க, அப்புறம் பின்னாடி வருந்துவீங்க. நல்ல வாய்ப்பு கடவுள் கொடுத்தாரு, நான் மிஸ் பண்ணிட்டேன், பெரிய அளவுக்கு லாபம் வர வேண்டியது, அப்படி கூப்பிட்டாரு, பெரிய டைரக்டர் கூப்பிட்டாரு நடிக்கிறதுக்கு, பெரிய அரசியல்வாதி கூப்பிட்டாங்க, இது பண்ணாங்க, அது பெரியவங்களாம் அதை பயன்படுத்தலைன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். மெடிடேட் பண்ணிக்கங்க, ஆச்சரியங்களை பார்ப்பீங்க. பெரியவங்க, மூத்தவங்க, அரசியல்வாதிகள், அவங்கள்ட்டெல்லாம் நல்ல உறவை மேம்படுத்திங்க. தந்தை போன்று உள்ளவர்கள், தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லைங்கிறது மீன லக்னம் மீனராசி அன்புள்ளங்களுக்கு பொருந்தும். இந்த மாதம் அல்ல, 14/1/26 வரைக்கும் 10ஆம் இடத்துல இருக்கார். 14/1 தை பிறந்த பிறகு 11ஆம் இடம் வர்றார். அதிரடி வெற்றிகள், லாபத்தை கொடுப்பார். அப்ப பெரியவங்க தொடர்பு, தந்தை போன்ற உள்ளவங்களுடைய ஆசிர்வாதம், அவங்களோட ஆலோசனை எல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. அரசியல்வாதிகளை பகச்சுக்க கூடாது. ஒரு பெரிய பொறுப்புகள் வந்தால் அக்செப்ட் பண்ணிக்கணும். மரியாதையான விஷயங்கள் நடக்கும். பெரிய அளவுக்கு வெற்றி அடையுங்க, லாபத்தையும் அடையுங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.